அனைவரிடம் அன்பு செலுத்தக்கூடியவர், எந்த காலகட்டத்திலும் சிரித்துக் கொண்டே இருப்பார். அப்படி மக்களுக்காக உழைத்து மறைந்த அருமைச்சோதர் கே ஜி ரமேஷ் அவருடைய மறைவு ஈடு செய்ய முடியாத ஒரு இழப்பு என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டுள்ள மரியாதைக்குரிய அண்ணன் கழக துணை பொதுச் செயலாளர் முன்னாள் அமைச்சர் சட்டப்பேரவை உறுப்பினர் அண்ணன் திரு கே பி முனுசாமி அவர்களே, மரியாதைக்குரிய தருமபுரி மாவட்ட செயலாளர் எம்எல்ஏ கழக அமைப்புச் செயலாளர் முன்னாள் அமைச்சர் அண்ணன் கே பி அன்பழகன் அவர்களே, இந்த மாவட்டத்துடைய மண்ணின் மைந்தர் திரு கே ஜி ரமேஷ் அவருடைய இரட்டையராக திகழக்கூடிய முன்னாள் அமைச்சர் மாவட்ட அறிவிச்சார் திரு கே சி வீரமணி அவர்களே, இந்த இரங்கல் நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றிருக்கின்ற சட்டப்பேரவை உறுப்பினர் முன்னாள் அமைச்சர் கழக விவசாய பிரிவு செயலாளர் சகோதரர் திரு அக்ரி எஸ் எஸ் கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, கழக அமைப்புச் செயலாளர் திரு வி ராம் அவர்களே, கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சர் சகோதரர் திரு பி பாலகிருஷ்ண ரெட்டி அவர்களே, ராணிப்பேட்டை கிழக்கு மாவட்ட செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் திரு சு ரவி அவர்களே, ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட செயலாளர் சகோதரர் திரு எஸ் எம் சுகுமார் அவர்களே, வேலூர் புறந சுகு வேலூர் புறநகர் மாவட்ட கழக செயலாளர் திரு தா வேலழகன் அவர்களே, வேலூர் மாநகர் மாவட்ட செயலாளர் திரு எஸ் ஆர் கே அப்பு அவர்களே, வாணியம்பாடி சட்டப்பேரவை உறுப்பினர் சகோதரர் செந்தில்குமார் அவர்களே, கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட செயலாளர் சட்டப்பேரவை உறுப்பினர் அருமைச்சோதரர் திரு கே அசோக்குமார் அவர்களே, ஊத்தங்கரை சட்டமன்ற உறுப்பினர் சகோதரர் திரு டி எம் தமிழ்ச்செல்வம் அவர்களே, பாபிரெட்டி சட்டமன்ற உறுப்பினர் சகோதரர் திரு கோவிந்தசாமி அவர்களே, அரூர் சட்டப்பேரவை உறுப்பினர் திரு சம்பத்குமார் அவர்களே, மற்றும் இந்த இரங்கல் இரங்கல் நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு அவருக்காக இரங்கல் தெரிவிக்க வருகின்றிருக்கின்ற கழகத்தினுடைய அனைத்து மட்ட நிர்வாகிகளே, அந்த திரு ரமேஷ் அவருடைய குடும்பத்தைச் சேர்ந்த உறுப்பினர்களே அனைவருக்கும் இந்த நேரத்திலே நன்றி தெரிவித்து, திரு கே ஜி ரமேஷ் அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே முதன் முதலாக கிளைக்கழக செயலாளராக தன்னை இணைத்துக் கொண்டு இன்றைக்கு கழகத்திற்காக சிறப்பான முறையிலே பணியாற்றிய காரணத்தினால் கத்திலி ஊராட்சி ஒன்றிய குழு உறுப்பினராக இன்றைக்கு இரண்டு முறை பதவி வகித்தவர். அதற்கு பிறகு மக்களுடைய செல்வாக்கை பெற்று இதே புரட்சித் தலைவி அம்மாவுடைய நன்மதிப்பை பெற்று இந்த பகுதியிலேயே கத்திலி ஊராட்சி ஒன்றிய பெருந்தலைவராக பணியாற்றி இந்த பகுதி மக்களுக்கு தன்னால் இயன்ற அளவிற்கு நன்மை செய்த சகோதரர் திரு ரமேஷ் அவர்கள். அது மட்டும் இல்லாமல் கழக பணி ஆற்றுவதற்காக இன்று வரை இறக்கின்ற வரை கத்திலி ஒன்றிய கழக செயலாளராக பதினைந்து ஆண்டு காலம் கத்திலி ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளராக கழக பணி ஆற்றியவர் மறைந்த ரமேஷ் அவர்கள். அது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் இதய புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆசி பெற்று இங்கே வேட்பாளராக போட்டியிட்டு வெற்றி பெற்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சாரா வெற்றி பெற்று மக்கள் பணியாற்றியவர் அருமை சகோதரர் ரமேஷ் அவர்கள். அதோடு மாவட்ட கூட்டுறவு நுகர்பொருள் வாணிப கழக தலைவராக வந்து பணியாற்றிருக்கின்றார். இப்படி மக்களுக்காக அருபணியாற்றிய அருமை சகோதரர் ரமேஷ் அவர்கள் திடீரென்று மறைவு நமக்கு மிகுந்த துயரத்தை ஏற்படுத்தியிருக்கிற இந்த நேரத்தில் தெரிவித்து அவருடைய ஆன்மா சாந்தி அடைய அனைவரும் அவருக்காக இரண்டு நிமிடம் இரண்டு மணித்துளிகள் மௌனம் காக்க வேண்டும். அதோடு இந்த அவரை இழந்து வாடுகின்ற குடும்பத்தைச் சேர்ந்தவர்களுக்கும் அவரை இழந்து வாடுகின்ற இந்த சட்டமன்ற பகுதியில் இருக்கின்ற மக்களுக்கும் இந்த ஆழ்ந்த இரங்கலையும் வருத்தத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அவர்கள் மறைவுக்காக இரண்டு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்த வேண்டுமாய் அன்போடு உங்களை அனைவரையும் கேட்டுக்கிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.